ஆடி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 21ஆம் தேதி ஜூலை 2024 அன்று முதல் ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் ரொம்பவே சிறப்பம்சமாக ஆடி பௌர்ணமி அப்படின்ட்டு வந்து கொண்டாடப்படுது. ஆடி தபசு கொண்டாடப்படுது. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா இந்த ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு இதெல்லாம் வந்து ரொம்பவே அம்பிகைக்கு உகந்த நாள். ஆடி தபசு அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம ஆடி தபசு அன்னைக்கு வழிபட்டோன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா வகை நலனும் நம்ம கிட்ட வந்து சேரும் அப்படின்றது தான் வந்து ஒரு நம்பிக்கை. ஆடி தபசு உருவாக காரணம் என்ன, எதற்காக அம்பிகை கிட்ட போய் நம்ம வழிபடுறோம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு சின்ன கதை இருக்குது. சங்கன் பதுமன் 2 பேர் இருந்தாங்க. இந்த இருவரும் வந்து நாக வம்சத்தை சார்ந்த அரசர்கள். இந்த 2 பேருமே ரொம்பவே திறமையானவர்கள். ஆனால் சங்கன் சிவனை வழிபடக்கூடியவர், பதுமன் நாராயணனை வழிபடக்கூடியவர். இவங்க 2 பேருக்கும் ஒரு சிச்சுவேஷனில் வந்து ஒரு சண்டை மாதிரி வந்துச்சு. சிவன் உயர்ந்தவரா, நாராயணன் அதாவது திருமால் உயர்ந்தவரா அப்படின்னு சொல்லிட்டு, இதை நம்ம போய் அம்பிகை கிட்டேயே போய் கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகை கிட்ட போய் கேட்குறாங்க. அம்பிகை தாயே, திருமால் உயர்ந்தவரா அல்ல சிவன் உயர்ந்தவரா அப்படின்னு சொல்லிட்டு. அம்பிகைக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா சிவன் அவளுடைய கணவன், திருமால் அவளுடைய அண்ணன். அண்ணன் பெரியவங்களா இல்லை கணவன் பெரியவங்களான்னு வந்து கேட்டால் அம்பிகையால் என்ன சொல்ல முடியும்? அம்பிகை சிரித்தபடி பொறுமையா நிதானமா 2 பேருமே உயர்ந்தவர்கள் தான், 2 பேருமே சமமானவர்கள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சங்கன் பதுமனுக்கு ஒன்றுமே விளங்கலை. எங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்க, அது எப்படி எங்களால் ஒத்துக்க முடியும் அப்படின்ட்டு வந்து கேட்குறாங்க. உடனே அம்பிகை சிவன் நாராயணன் கிட்ட போயிட்டு, இந்த மாதிரி நீங்கள் 2 பேரும் சமமானவர்கள், 2 பேருமே உயர்ந்தவர்கள் என்று நீங்கள் வந்து காமிக்கணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே சிவன் வந்து சொல்கிறாங்க, அது எப்படி உடனே எங்களால் வந்து காமிக்க முடியும்? யாராவது தவம் இருக்கணும், அந்த தவத்துக்கு ஏற்ற பலனாதானே எங்களுடைய உருவத்தை வந்து நாங்கள் காமிக்க முடியும், நாங்கள் 2 பேரும் உயர்ந்தவர்கள் சமமானவர்கள்னு காமிக்க முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே அம்பிகை சரி நானே போய் தவம் இருக்கேன் அப்படின்ட்டு சொல்லி புன்னை வனம் அப்படின்ற ஒரு இடத்துல போய் தவத்தை மேற்கொள்கிறாங்க. இந்த தவத்தை மேற்கொள்றதுக்காக கிளம்பக்குள்ள அம்பிகை கூட இருக்கிற தோழிகள் எல்லாருமே வந்து நானும் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அம்பிகை உடனே இல்லை இல்லை நான் தவம் செய்ய போகிறேன், என்கிட்ட யாரும் வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இருந்தாலும் அம்பிகையை பிரிந்து அவங்களால இருக்க முடியாத காரணத்தால் அந்த தோழிகள் எல்லாருமே பசுவுடைய வடிவில் அந்த புன்னை வனத்துக்கு வராங்க. அதனால தான் அந்த அம்மனுக்கு பெயர் ஆவுடை அம்மன் அப்படின்னு பெயர். ஆ என்றால் பசு இல்லையா, ஆவுடை அம்மன் அப்படின்ற பேரே வந்துச்சு. அந்த புன்னை வனத்தில் நம்ம அம்பிகை வந்து தவம் இருக்காங்க. அதுவும் சாதாரண தவம் இல்லை. அந்த தவம் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஊசி முனை மீது ஒரு காலில் நின்று தவம் செய்கிறாள் அம்பிகை.
ரொம்பவே சிரமமான ஒரு தவம், கடினமான ஒரு தவம். தவத்தின் பலனாக நம்ம சிவனும் திருமாலும் வந்து சமமானவர்கள் என்று காட்சி தருகிறார் சங்கர நாராயணனாக. என்ன ஒரு அற்புதமான ஒரு காட்சி, காண கண்கோடி வேணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் ஹரியும் ஹரனும் சங்கர நாராயணனாக காட்சி தருகிறார். ஒரு சைடு நம்ம சிவனுடைய சூலம், ஒரு சைடு நம்ம திருமாலுடைய சங்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகான ஒரு காட்சி. அந்த சங்கர நாராயணன் ரொம்பவே அழகான ஒரு காட்சி தருகிறார் சங்கரன் கோவில். அதனால தான் இந்த ஒரு ஆடி தபசு சங்கரன் கோவிலில் ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்கதாக வந்து கொண்டாடப்படுது, ஒரு திருவிழா போல கொண்டாடப்படுது. இதில் இன்னொரு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பாம்பு ரீதியாக ஒரு சிலருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். பாம்பால் ஒரு சிலருக்கு பிரச்சனை இருக்கும், இல்லாட்டி கனவுல வந்து பாம்பு வருது அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இருக்கும். அவங்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சங்கரன் கோவிலில் புற்று மண் தருவாங்க. அந்த புற்று மண் வந்து எதை குறிக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அந்த புற்றுல தான் sivan தோன்றினார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் அந்த புற்று மண்ணை இப்போ கூட வந்து எல்லாருக்கும் தருவாங்க. அந்த புற்று மண்ணை சிறிது வாங்கி நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிட்டு ஒரு மஞ்சள் துணியில் வந்து அந்த புற்று மண்ணை வைத்து கட்டி, அந்த மஞ்சள் துணி மேல் மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாம் வச்சு நம்மளுடைய வீட்டின் நிலைப்படியில் அதை வந்து நம்ம கட்டிடணும். அதை கட்டிட்டா பாம்பு ரீதியாக இருக்கிற பிரச்சனை எல்லாமே நம்மை விட்டு அகலும். இது வந்து அனுபவசாலிகள் நிறைய பேர் சொன்ன ஒரு ஒரு கூற்று, ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ சங்கர நாராயணனை ஆடி தபசு அன்னைக்கு நம்ம வந்து போய் வழிபட, அந்த அம்பிகையை போய் வழிபட வாழ்க்கையில் எல்லா வகை நலனும் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த அம்பிகையை வந்து நம்ம ஆடி தபசு அன்னைக்கு சங்கரன் கோவிலில் தான் போய் வழிபடணும், எங்களால் போக முடியல அப்படின்றதெல்லாம் வந்து தாண்டி பக்கத்தில் இருக்கிற அம்பிகையவே நம்ம வந்து மனதார நினச்சி நம்ம போய் அம்பிகை கோயிலில் போய் நம்ம வந்து வழிபட்டோன்னா அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக ஆடி தபசு அன்னைக்கு அம்பிகையை வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா நலனையும் பெறுவோம்.